Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கோலா உருண்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ சோயா கோலா உருண்டை நல்ல மொறுமொறுப்பாக நல்ல டேஸ்ட்டாக ஸ்பைசியான இந்த கோலா உருண்டையை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த வாழைப்பூ கோலா உருண்டை பண்ணுறதுக்கு இந்த சைஸில் வாழைப்பூ எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ க்ளீன் பண்ண இந்த வாழைப்பூவை ஒரு இட்லி பாத்திரம் இல்லாட்டி ஸ்டீமரில் சேர்த்து அஞ்சு நிமிஷம் போல் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு கப்பு சோயா சங்க்ஸ் எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் சாஃப்டாக வேக வச்சு அலசி எடுத்து தண்ணி பிழிஞ்சு தனியாக வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஒரு பாத்திரம் சூடு பண்ணி மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்து அதை அப்படியே நல்ல வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் இதில் நாலு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து அதையும் அப்படியே லைட்டாக கலந்து வதக்கி விட்டுருவோம். ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து, எட்டு சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நாம் வேக வச்சு தண்ணி பிழிஞ்சு வச்சுருக்க அந்த சோயா சங்க்ஸையும் சேர்த்தாச்சு. அதையும் அப்படியே நல்லா கலந்து கொஞ்சம் ட்ரையாகவே வதக்கி விட்டுருவோம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தண்ணி இருக்கும். இப்போ இதில் காரத்துக்கு நான் நாலு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்து அதையும் நல்லா கலந்து பரட்டி விட்டுக்கலாம். இதில் காரம் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கடைசியாக நாம் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து அதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கலந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதை இறக்கி ஆற வச்சுருவோம். அப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். இந்த பக்கம் வாழைப்பூ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், கலர் மாறாமல் நல்லா சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. இதையும் இறக்கி ஆற வச்சுட்டு நாம் இப்போ எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. மற்ற மசாலாவும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம். இந்த அளவுக்கு அரைப்பட்டது போதும். இப்போ அரைச்ச இந்த கோலா உருண்டை பேட்டர் எல்லாத்தையும் ஒரு அகலமான பாத்திரத்துக்கு சேர்த்தாச்சு. இதில் கால் கப்பு போல் அரிசி மாவு சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பேட்டர் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் ரெண்டு ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு எண்ணெய் குடிக்கும். அதனால் பொட்டுக்கடலை மாவு பார்த்து சேர்த்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்தாச்சு. அதே மாதிரி உருண்டை உருட்டி எடுக்கும்போது ரொம்ப டைட்டாக பிடிக்க வேண்டாம், கொஞ்சம் லைட்டாகவே பிடிச்சி உருட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸுக்கு உருட்டி எடுத்திருக்கேன். மற்ற உருண்டையும் உருட்டி ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் எண்ணெயும் சூடாக ரெடியாக இருக்குது. அந்த கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு உருண்டையை நாம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த உருண்டையை பொரிக்கிறதுக்கு கடாவி மட்டும் இதே மாதிரி நல்ல குழியாக இருக்கிற கடாவியை பார்த்து எடுத்துக்கோங்க. ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்கிற கடாவி எடுத்தீங்கனாக்கா நம்ம அந்த உருண்டையை சேர்த்ததுமே அந்த உருண்டையோட அடிபாகம் பார்த்தீங்கன்னாக்கா தட்டையாக நின்றுடும். நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பு கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி நல்ல குழியான கடாயை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த உருண்டையில் சேர்த்ததும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே திருப்பி அப்படியே உருட்டி உருட்டி திருப்பி விட்டுக்கலாம். நல்ல ஒரு டீப்பான டார்க் ப்ரௌன் வந்ததும் எடுத்துக்கலாம். இப்போவே நல்ல கலர் மாறி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகட்டும். எண்ணெயை வடிச்சிட்டு வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான். எண்ணெயை வடிச்சிட்டு நம்மளோட கோலா உருண்டையை வெளியே எடுத்துட வேண்டியது தான். அதே மாதிரி இதில் நாம் அந்த வாழைப்பூவை தண்ணியில் சேர்த்து வேக வைக்காமல் அப்படியே ஆவியில் வேக வச்சதால் அது கசப்பாக இருக்குமான்னு சந்தேகப்படாதீங்க. கொஞ்சம் கூட கசப்பு கிடையாது, நல்லாவே இருக்கும். இந்த பாருங்கள், குலோப் ஜாமுன் மாதிரி நம்மளோட வாழைப்பூ சோயா கோலா உருண்டை அவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம மட்டன் கோலா உருண்டை டேஸ்ட்டுக்கு கொஞ்சமும் சளைக்காத டேஸ்ட்டில் இந்த வாழைப்பூ சோயா கோலா உருண்டை அட்டகாசமாக இருக்குது. மேல் பக்கம் பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக, உள் பக்கம் சாஃப்டாக ரொம்பவும் பிரமாதமாக இருக்குது. நீங்களும் இந்த வாழைப்பூ சோயா கோலா உருண்டையை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.